பூவே செம்பூவே உன் வாசம் வரும், வாசல் என் வாசல் உன் பூங்காவனம். வாய் பேசிடும் புல்லாங்குழல் நீதான் ஒரு பூவின் மடல். பூவே செம்பூவே நிழல் போல நானும் ஆ ஆ நிழல் போல நானும் நடை போட நீயும் பலர் வந்து கொஞ்சும் கிளிப்பிள்ளைதானே. கடல் வானம் கூட நிறம் மாறக்கூடும், மனம் கொண்ட பாசம் தடம் மாறிடாது. நான் வாழும் வாழ்வே உனக்காகத்தானே, நாள்தோறும் நெஞ்சில் நான் ஏந்தும் தேனே. இந்நாளும் எந்நாளும் சங்கீதமே. வாய் பேசிடும் புல்லாங்குழல் நீதான் ஒரு பூவின் மடல். பூவே செம்பூவே உன் வாசம் வரும், வாசல் என் வாசல் உன் பூங்காவனம். வாய் பேசிடும் புல்லாங்குழல் நீதான் ஒரு பூவின் மடல். பச்சை கிளிகள் தோளோடு பாட்டுக்குயிலோ மடியோடு, பூலோகம் ஆனந்தத்தின் எல்லை. இந்த பூமிக்கு கண்ணீர் சொந்தம் இல்லை. சின்னஞ்சீறு கூட்டுக்குள்ள சொர்க்கம் இருக்கு, அட சின்ன சின்ன அன்பில் தானே ஜீவன் இன்னும் இருக்கு. பட்டாம்பூச்சி கூட்டத்துக்கு பட்டாயதுக்கு, அடபாசம் மட்டும் போதும் கண்ணே, காசு பணம் என்னத்துக்கு? பச்சை கிளிகள் தோளோடு, பாட்டு குயிலோ மடியோடு. அந்த விண்ணில் ஆனந்தம், இந்த மண்ணில் ஆனந்தம், அடமழையில் கூட சாயம் போகாவானவில் ஆனந்தம். மழையின் சத்தம் ஆனந்தம், வெயிலின் சுத்தம் ஆனந்தம், அடபூமி பந்தை சுற்றி வந்த புல்லில் ஆனந்தம், இன்னும் நூறானந்தம், வாழ்வே பேரானந்தம். அலையெழுதும் சுயசரிதம், அதில் அன்பே ஆனந்தம் ஆனந்தம். பச்சை கிளிகள் தோளோடு, பாட்டுக்குயிலோ மடியோடு. பாடி அழைத்தேன் உன்னை இதோ தேடும் நெஞ்சம் வாராய் என் தேவி, வாராய் என் நெஞ்சில் மின்னல் கண்ணில் கங்கை. பாடி அழைத்தேன் உன்னை இதோ தேடும் நெஞ்சம். கோவிலில் தேவிக்கு பூசை, அதில் ஊமத்தம் பூவுக்கேன் ஆசை. நீ அந்த மாணிக்க வானம், இந்த ஏழைக்கு நீ ரொம்ப தூரம். மேடைக்கு ராஜா போல் வேஷங்கள் போட்டாலும் ஏழைக்கு பல்லாக்கு ஏறும் நாளேது? பாடி அழைத்தேன் உன்னை ஏதோ தேடும் நெஞ்சம். பொட்டு வைத்த ஒரு வட்ட நிலா, குளிர் புன்னகையில் என்னை தொட்ட நிலா, என் மனதில் அம்பு விட்ட நிலா, இது எட்ட நின்று என்னை சுட்ட நிலா. வாழ்நாள் தோறும் தினம்தான் காதோரம் பாடல் கூறும். பொட்டு வைத்த ஒரு வட்ட நிலா, குளிர் புன்னகையில் என்னை தொட்ட நிலா. யாப்போடு சேராதோ பாட்டு தமிழ் பாட்டு, தோப்போடு சேராதோ காத்து பனி காத்து. வினாத்தாள் போலிங்கே கனா காணும் காளை விடை போலே அங்கே நடை போடும் பாவை. ஒன்றாய் பாடும் ஒன்றாய் கூடும் பொன்னாளெங்கு என்னாளோ. பொட்டு வைத்த ஒரு வட்ட நிலா கனவு காணும் வாழ்க்கையாவும் கலைந்து போகும் கோலங்கள். துடுப்பு கூட வாரம் என்று கரை தேடும் ஓடங்கள். காலங்கள் மாறும் கோலங்கள் மாறும் வாலிபம் என்பது பொய் வேஷம். தூக்கத்தில் பாதி ஏக்கத்தில் பாதி போனது போக ஏது மீதம். பேதை மனிதனே பேதை மனிதனே கடமையை என்றே செய்வதுதானே ஆனந்தம். கனவு காணும் வாழ்க்கையாவும் கலைந்து போகும் கோலங்கள். தென்றலில் ஆடும் கூந்தலை கண்டேன் மழை கொண்ட மேகம். என் தேவதை அமுதம் சிந்திடும் நேரம் இனி என்ன நாணம். தென்றலில் ஆடும் கூந்தலை கண்டேன் மழை கொண்ட மேகம். கற்பகத்துச் சோலையிலே பூத்த மலர் நீ அல்லவோ. விழி என்னும் கருவண்டு பாட வந்த பாட்டென்னவோ. ஆலிலையின் ஓரத்திலே மேகலையின் நாதத்திலே ஆலிலையின் ஓரத்திலே மேகலையின் நாதத்திலே இரவென்றும் பகலென்றும் காதல் மனம் பார்ப்பதுண்டு. பாவை உடல் பார்க்கடலில் பள்ளி கொள்ள நான் வரவோ, பனி சிந்தும் கனி கொஞ்சம் பூவிதழில் தேன் பெறவோ. தென்றலில் ஆடும் கூந்தலை கண்டேன் மழை கொண்ட மேகம், என் தேவதை அமுதம் சிந்திடும் நேரம் இனி என்ன நாணம், இனி என்ன நாணம். நான் கொண்ட சொந்தங்கள் சூழ்ந்துள்ள பந்தங்கள் சேரும் நேரமே, வானும் மண்ணும் எந்தன் வாடும் நெஞ்சில் வந்து ஊஞ்சலாடுதே. காலம் போட்ட காதல் கோலம் காணலாகி போனதே. நிலவே உனை நான் தொழுவேனே, நினைவே உனை நான் தொடர்வேனே. உயிரே உயிரே உருகாதே, கனவே மலரே கருகாதே. கோயில் தீபம் நீதானே, யாவும் வாழ்வில் நீதானே. தூங்காத விழிகள் ரெண்டு, உன் துணை தேடும் நெஞ்சம் ஒன்று. செம்பூ மஞ்சம் விரித்தாலும் பன்னீரை தெளித்தாலும் ஆனந்தம் எனக்கேது அன்பே நீ இல்லாது. மாமர இலை மேலே மார்கழி பனி போலே பூமகள் மடி மீது நான் தூங்கவோ. ஆதியும் புரியாமல் அந்தமும் தெரியாமல் காதலில் அரங்கேறும் கலை அல்லவோ. வாலிபம் தடுமாற ஒரு போதை தலைக்கேற வார்த்தையில் விளங்காத சுவை அல்லவோ. நாளும் நாளும் ராகம் தாளம் சேரும் நேரம் தீரும் பாரம். ஆ ஆ.
தூங்காத விழிகள் ரெண்டு. பழமுதிர்ச்சோலை எனக்காகத்தான் படைத்தவன் படைத்தான் அதற்காகத்தான். நான் தான் அதன் ராகம் தாளமும் கேட்பேன் தினம் காலை மாலையும். கோலம் அதன் ஜாலம் இங்கு ஓராயிரம். பழமுதிர்ச்சோலை எனக்காகத்தான் படைத்தவன் படைத்தான் அதற்காகத்தான். தூரத்தில் போகின்ற மேகங்களே, தூறல்கள் போடுங்கள் பூமியிலே. வேர் கொண்ட பூஞ்சோலை நீர் கொண்டு ஆட. ஏரியில் மீன் கொத்தும் நாரைகளே, இறகுகள் எனக்கில்லை தாருங்களே. ஊர் விட்டு ஊர் சென்று காவியம் பாட. பறவைகள் போல் நான் பறந்திட வேண்டும். பனிமலை மேல் நான் மிதந்திட வேண்டும். ஏதோ ஒரு போதை மனம் கொண்டாடுதே. பழமுதிர்ச்சோலை எனக்காகத்தான் படைத்தவன் படைத்தான் அதற்காகத்தான். கையில் கிண்ணம் பிடித்து விட்டான், இனிக்கின்ற விஷத்துக்குள் விழுந்து விட்டான். ராகம் தாளம் மறந்து விட்டான், ரசிகனின் கடிதத்தை கிழித்து விட்டான். கடற்கரை எங்கும் மணல் வெளியில் காதலி காலடி தேடினான். மோகனம் பாடும் வேளையிலும் சிந்துவின் ராகம் பாடினான். வீதி எனும் ஊஞ்சலில் ஆடினான், போதையினால் புகழ் இழந்தான். மேடையில் அணிந்தது வீதியில் விழுந்திட பூமாலை வாங்கி வந்தான். பூக்களில்லையே விழி இல்லை இங்கொரு விளக்கெதற்கு, செவி இல்லை இங்கொரு இசையதற்கு. நாளும் நாளும் அவள் நினைவில் இவன் அழுது பூமாலை வாங்கி வந்தான். பூக்களில்லையே.
ஏ பாதை எங்கே, பயணம் எங்கே, மயங்கும் நெஞ்சே மனிதன் நீ. ஆறு வற்றி போனால் கேணி உண்டு இங்கே, கீதைதனை நான் சொல்லவா. வண்ணங்கள் ஏழு வானவில் ஒன்று, வண்ணங்கள் இல்லாமல் வானவில் ஏது? வானத்தில் நூறு விண்மீன்கள் உண்டு, சந்திரன் என்னாலும் ஒன்றேதான் கண்ணா. பாண்டவர்கள் அன்று தனியாக போனால் பாரத கதையே வேறு விதமாகும். தாங்குபவன் நீ இந்த கோலம் கொள்ளலாமா? அர்ஜுனன் நீயடா வில்லை எடு கையிலே. பாதை எங்கே, பயணம் எங்கே, மயங்கும் நெஞ்சே மனிதன் நீ. ஆறு வற்றி போனால் கேணி உண்டு இங்கே, கீதைதனை நான் சொல்லவா. வேதம் நீ இனிய நாதம் நீ, நிலவு நீ கதிரும் நீ, அடிமை நான் தினமும் ஓதும் வேதம் நீ, இனிய நாதம் நீ. கருணை மேவும் பூவிழி பார்வையில் கவிதை இன்பம் காட்டுகிறாய். இளைய தென்றல் காற்றினிலே இனிய சொந்த பாட்டினிலே, இளைய தென்றல் காற்றினிலே இனிய சொந்த பாட்டினிலே, எதிலும் உந்தன் நாதங்களே. நினைத்த பொருள் தரும் நிரந்தர சுகம் தரும் வேதம் நீ, இனிய நாதம் நிலவு நீ கதிரும் நீ, அடிமை நான் தினமும் ஓதும் வேதம் நீ, இனிய நாதம் நீ. தம் தனம் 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 தம் நம் தனம் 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 நம் தம் தனம் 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 தம் நம் தனம் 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 நம் தம் தம் தனம் தம் தம் தனம் தம் தம் தனம் தம் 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 தனம். தங்கமேனி சிற்ப சித்திரம், தத்தை பேச்சு முத்து ரத்தினம், அங்கம் ஒன்று காதல் மண்டபம், அங்கு பேசும் இன்ப மந்திரம். நம் தனம் தனம் நம் தனம் தனம். அங்கம் ஒன்று காதல் மண்டபம், அங்கு பேசும் இன்ப மந்திரம். கோடி மலரில் இவள் குமுதம், சுவை கூடும் நகையில் இவள் அமுதம். கலசம் குலுங்கும் இளமையில் கவியன் மயங்கும், கலைமயில் வீணை மேனிதனில் பெண் குடங்களென அசைந்து வரும் அணைக்க வரும் புது நிலவோ. கூந்தலிலே மேகம் வந்து குடி புகுந்தாளோ கவி எழுத. குறுநகை அமைத்தது இலக்கிய மேடை, கருவிழி வரைந்தது மன்மத ஜாடை. கூந்தலிலே மேகம் வந்து குடி புகுந்தாளோ கவி எழுத. தொம் நும் தும் தனம் தத்தம் தும் தும் தனம் தனம் தும் தொம் நும் தும் தனம் தத்தம் தும் தும் தனம் தனம் தும். மோகம் என்னும் தீயில் என் மனம் வெந்து வெந்து உருகும், வானம் எங்கும் அந்த பிம்பம் வந்து வந்து விலகும். மோகம் என்னும் மாயப்பேயை நானும் கொன்று போட வேண்டும், இல்லை என்ற போது எந்த மூச்சு நின்று போக வேண்டும். தேகம் எங்கும் மோகம் வந்து யாகம் செய்யும் நேரம் நேரம், தாயே இங்கு நீயே வந்து தண்ணீர் ஊற்ற வேண்டும் வேண்டும். மனதில் உனது ஆதிக்கம் இளமையின் அழகு உயிரை பாதிக்கும், விரகமிரவை சோதிக்கும், கனவுகள் விடியும் வரையில் நீடிக்கும். ஆசை என்னும் புயல் வீசி விட்டதடி, ஆணி வேர் வரையில் ஆடி விட்டதடி. காப்பாய் தேவி, காப்பாய் தேவி.
காப்பாய் தேவி. தானம் ததானத்தம் நம் தம் தானம் ததானத்தம் நம் தம் தானம் தும் தானம் ததானத்தம் நம் தம் தானம் ததானத்தம் நம் தம் தானம் தும் தொம் ததம் ததன தொம் ததம் ததன தொம் ததம் தனன தொம் ததம் தனன தொம் ததம் தனன தொம் ததம் தனன தொம் தொம் தம் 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 தொம் தன தொம் தம் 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 தொம் தனன தொம் தொம் தனன தொம் தொம் தனன தொம் தொம் தனன தொம் ததம் தனன தொம் தொம் ததன தொம் தொம் தனன தொம் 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 தன தொம் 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 தன. ஆ ஆ. நெஞ்சில் புது மலரும் மலர்ந்தது இந்த பிள்ளை பெண்ணாலே. தென்றலெனத் தவழும் தேவியே, தஞ்சமெனத் தழுவும் ஆவியே. நெஞ்சில் புது மலரும் மலர்ந்தது இந்த பிள்ளை பெண்ணாலே. மலையில் ஓடி சிரிக்கின்ற பரிதி, அலையில் ஆடி கழிக்கின்ற சுருதி, மெழுகில் திரியானேன் உன் வாழ்வில் தொடரும் விதியானேன். மெழுகில் திரியானேன் உன் வாழ்வில் தொடரும் விதியானேன். ஆசை சொல்ல வழியில்லையே, சொன்னாலேதும் பழியில்லையே. ஈரம் இல்லை எதற்கிந்த அருவி, இனிமேல் இல்லை தவிக்கின்ற பிறவி. காலை பொழுதாகும் என் கண்ணில் சுடும் நீர் உனக்காகும். சோகம் வந்து சுகம் தந்தது, ராகம் பாட உயிர் சென்றது. நெஞ்சில் புது மலரும் மலர்ந்தது இந்த பிள்ளை பெண்ணாலே.